வணக்கம். லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தலையொட்டி ஜூன் 1-ம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியிட அனைத்து ஊடகங்களுக்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. பார்லிமென்ட் லோக்சபா தேர்தலை 7 கட்டங்களாகவும், ஆந்திரா, ஒடிசா, அருணாச்சல் பிரதேசம், சிக்கிம் என 4 மாநிலங்களுக்கு சட்டசபை தேர்தலையும் சேர்த்த நடத்திட விரிவான ஏற்பாடுகளை தலைமை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. இதில் முதல் கட்டமாக 19-ம் தேதி 21 மாநிலங்களில் 102 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கிறது.
ஏப்ரல்
இறுதிக்கட்டமாக ஏழாம் கட்ட தேர்தல் 8 மாநிலங்களில் 57 தொகுதிகளில் ஜூன் 1-ம் தேதி நிறைவடைகிறது. ஜூன் 4-ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடக்கிறது. இந்நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட தலைமை தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. அதன்படி 1-ஆம் தேதி முதல் ஜூன் 1-ஆம் தேதி வரை டிவி மற்றும் பத்திரிகை என ஊடகங்கள் எதிலும் கருத்து கணிப்புகள் கூடாது என்றும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல்
7 கட்டங்களாக நடைபெறுவதால் இது போன்ற கருத்து கணிப்புகள் மக்கள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் எனவும், ஒரு பகுதியில் வெளியாகும் கருத்து கணிப்பு முடிவுகள் தேர்தல் நடக்கும் மற்ற பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாலும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளுக்கு தேர்தல் கமிஷன் தடை விதித்துள்ளது. செய்தியை கேட்டதற்கு நன்றி. தொடர்ந்து செய்திகளை கேட்க பின்தொடருங்கள்.